Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை, மூலம் நட்சத்திரம். ஒரு பழமொழி உண்டு, இறைத்த கிணறு ஊறும், இறைக்காத கிணறு நாறும் என்ற ஒரு பழமொழி உண்டு. நீர் இறைக்க இறைக்க அந்த இடத்தை நிரப்ப பூமியிலிருந்து நீர் வந்து சேரும். இதுதான் இறைத்த கிணறு ஊறும் என்பதற்கு உண்டான அர்த்தம். சில வள்ளல்கள் அவர்கள் கொடுத்த கொடையை கணக்கிட்டு பார்த்தால் அந்த அளவுக்கு அவர்கள் சம்பாதித்து இருப்பார்களா என்ற சந்தேகம் நமக்கு வரும். அத்துணை கொடுத்த பிறகும் அவர்கள் செல்வம் குறையாது. இது கடவுளின் கருணை. இதற்கு ஒரு சூத்திரமே இருக்கிறது. என்ன? லக்னாதிபதியும் ஐந்துக்கு உடையவனும் இரண்டில் இருக்க, இரண்டுக்கு உடையவன் லக்கணத்தில் இருக்க, குருவுக்கு திரிகோணத்தில் நான்கிற்கு உடையவன் இருக்க, என்னதான் கொடுத்தாலும் அவன் செல்வம் குறையாது. உறுதியாக கூறுகிறது. நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம், குன்றி தின்னால் குன்றும் கரையும். இதுவும் ஒரு பழமொழிதான். இன்னொரு பழமொழி, இறைத்த கிணறு ஊறும். எது உண்மை, எது பொய்? இரண்டுமே உண்மை. அந்தந்த நபர்களின் அவர்களுடைய குணத்தை பொறுத்து, செயலை பொறுத்து நடக்கும். இதுவும் உண்மை, அதுவும் உண்மை. இப்பொழுது சூத்திரத்தினுடைய விளக்கத்தை பார்ப்போம். லக்னாதிபதி அவர். இந்த லக்னம் எண்ணத்துக்கு சொந்தமானது. மதிப்பு, மரியாதை, ரத்தம், பிரதியம்சம் ஏதோ எவ்வளவோ சொல்லுகிறார்கள் லக்கணத்திற்கு. இதில் எண்ணம் உண்டு, ஆயுளும் உண்டு. எண்ணம் முக்கியத்துவம் பெறுகிறது. இந்த எண்ணம் ஐந்துக்கு உடையவன் எதனால் இவன் புகழ் பெற வேண்டும் என்று இருக்கிறதோ அந்த செய்தியை காட்டும் இடம் ஐந்தாம் இடம். புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம் என்றும் இதை சொல்லுவார்கள்.
இந்த லக்கணத்துக்கு உடையவனும் ஐந்துக்கு உடையவனும் இரண்டில் இருக்க, இரண்டு தனஸ்தானம், வாக்குஸ்தானமும் அதுதான், தனஸ்தானமும் அதுதான். இது எதை காட்டுகிறது, எதை சொல்லுகிறது? அவனது எண்ணம் அடுத்தவளுக்கு கொடுத்து புகழ் பெறுவதில் நாட்டம் உடையதாக இருக்கிறது காட்டுகிறது. பற்றாக்குறைக்கு குருவுக்கு திரிகோணத்தில் கேந்திரங்கள் திரிகோணங்கள் இரண்டு உண்டு. நான்கு ஏழு பத்து கேந்திரங்கள், ஐந்து ஒன்பது திரிகோணம். இந்த திரிகோணத்தில் நாலுக்கு உடையவன் இருந்து, நாலாம் இடம் சுகஸ்தானம், வீடு மனைகளை சொல்லும் இடம், உறவை சொல்லும் இடம். உறவு என்று சொன்னால் தனக்கு சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, யாரிடமெல்லாம் நமக்கு ஒரு பரிச்சயம் பழக்கம் ஏற்படுகிறதோ, விருப்பம் ஏற்படுகிறதோ அவர்களெல்லாம் உறவு. அதனால தானே சொன்னார், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று. ஆக இந்த நான்கிற்கு உடையவன் குருவுக்கு திரிகோணத்தில் இருந்தாள், கொடுப்பதில் பிரியம் ஏற்பட்டு அவன் கொடுத்து, அப்படி கொடுத்தும் வற்றாத செல்வம் உடையவனாக இருப்பான். உறுதிபட கூறும் இந்த சூத்திரம் அவசியம் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்கள் மீது ஏற்பட்ட ஒரு நல்ல எண்ணத்தால், உங்கள் திறமை இதுவென்று அவர்கள் அறிந்து கொண்ட காரணத்தால் ஒரு கூடுதல் பொறுப்பு உங்கள் மீது இன்று சுமத்தப்படும் நாள் இந்த நாள். சுகமான ஒரு பாரத்தை நீங்கள் ஏற்க வேண்டும். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பாரா உயர்வு இன்று உங்களுக்கு வருகிறது. இதை பற்றிய சிந்தனையே உங்களுக்கு இல்லை. ஏனென்றால் என்றோ நீங்கள் செய்த ஒரு நற்பணி, அந்த நற்பணிக்கு விருது இன்று கிடைக்கிறது.
மிதுன ராசி அன்பர்களே, ஒரு புகழ் உண்டு. பட்டம் பதவி கிடைக்கலாம். உங்கள் நிலை உயர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இவையெல்லாம் உங்களின் ஒரு விசேஷ திறமையை பார்த்து கிடைப்பதாக காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த நாள் நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் திறமை அசாத்தியமானது. எதிர்பாரா துன்பம் ஒன்று வந்தது. எப்படி தீர்ப்பது என்று யோசித்து ஒரு வழியைக் கண்டு அதன் வழி நடந்து அந்த தீமையை அகற்றுகின்றீர்கள் வெற்றிகரமாக. நல்ல நாள் இந்த நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சில் கவனம் தேவை. அடுத்தவர் நிலையை ஆராயாது உங்களை மட்டுமே முன்னிறுத்தி நீங்கள் பேசும் சில பேச்சுகள் உங்களுக்கே சற்று கஷ்டத்தை தருவதாக காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் காட்ட வேண்டியதை காட்டி பெற வேண்டியதை பெறுகின்ற அந்த விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் ஆற்றும் ஒரு பணி சொற்ப லாபத்தை கருத்தில் வைத்து அல்ல, நீண்ட நாள் பலனை கொடுக்கக்கூடிய வகையில் ஒரு அருமையான திட்டம் தீட்டப்பட்டு அதன் வழி செயல்படுவீர்கள் வெற்றிகரமாக. விருச்சக ராசி அன்பர்களே, வெற்றியின் சூட்சமம் இன்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். எப்படி பேச வேண்டும், எப்படி பேசினால் இந்த நன்மை கிடைக்கும் என்பதை ஒரு பெரியவர் மூலம் இன்று நீங்கள் அறிவீர்கள். இது பின்னாளில் பற்பல வெற்றிகளை உங்களுக்கு கொடுக்கும்.
தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் முன் பல்வேறு துறைகள் இருக்கின்றன, பல்வேறு வழிகள் இருக்கின்றன. எந்த வழியில் சென்றால் வெற்றி பெறலாம் என்பதை சரியாக கணித்து எடுக்கின்றீர்கள். உங்கள் திறமை பாராட்டத்தக்கது இன்று. மகர ராசி அன்பர்களே, இருட்டில் வண்டி ஓட்டுவதைப் போல் ஒரு குழப்பமான நிலையில் செயல்களை புரிகின்றீர்கள். வெகு கவனம் தேவை இன்று. கும்பராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு நல்ல லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, கடுமையான உழைப்பு இன்று உங்கள் உழைப்பு. இந்த உழைப்புக்கு பலன் கிடைக்குமா? கிடைக்கும். யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கு அல்ல. ஏனென்றால் நீங்களே உங்களுக்காக இன்று எதையும் செய்யவில்லை. வேறொரு நபருக்கு நல்லதோர் நன்மை நடக்க நீங்கள் கஷ்டப்பட்டு அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.